ராஜா சாரோட மிட் எயிட்டிஸ்ல அவங்க பண்ண படங்கள் அந்த சொன்ன மாதிரி அவர் வாங்கின ஆரம்பத்துல வாங்கின ரெண்டு தேசிய விருது அப்பாவோட படத்துக்காக வாங்கினாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
சிந்து பைரவி அண்ட் ருத்ரவீணா ஆரம்பத்துல.
ருத்ரவீணா. ஆமா, ருத்ரவீணா.
இந்த காம்பினேஷன் எல்லாமே சரி, மனதில் உறுதி வேண்டும் ஆகட்டும், ருத்ரவீணா, சிந்து பைரவி, புன்னகை மன்னன்,
ஆமா. ஆமா. அதாவது ஒரு அ புன்னகை மன்னன் எல்லாமே அ எல்லா படம் புது புது அர்த்தங்கள்.
புது புது அர்த்தங்கள்.
எல்லாமே ஹிட் சாங்ஸ். அந்த ஒர்க் பண்றதெல்லாம் பார்த்தாலே ஒரு பெரிய அ நான் அப்புறம் லேட்டர் ஆன் நான் பார்த்துருக்கேன்.
நீங்க கூட இருந்து பார்த்திருக்கீங்களா அந்த டைம்ல?
இந்த ஃபிலிம்ஸ் முதல்ல பார்த்தாலே பரவசம் போது ரஹ்மான் சாரோட இது அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ஆ.
அ இந்த டைம்லலாம் சி அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. நிறையா இது வந்து எங்கள எக்ஸ்போஸ் பண்ண மாட்டார்.
ஓகே.
வேலை வீட்டுக்கு வந்தப்புறம் பார்க்குறதோட சரி. மத்தபடி ஹீல் நெவர் சே எனிதிங். இவரு ரேவதி சண்முகம் கூட சொல்லியிருக்காங்க. கண்ணதாசன் வந்து என்ன பண்ணுவாராம், ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு நாளைக்கு நைட்டு பண்ண பதினோரு மணிக்கு மேலே பசங்க எல்லாரையும் வச்சு, இன்னைக்கு இந்த மாதிரி வேலை, இது மாதிரி பாட்டு எழுதினேன், இது மாதிரி ஆச்சு, இது மாதிரி அது மாதிரி சொல்லுவாராம். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. அந்த மாதிரிலாம் எங்கள் அப்பா ஒரு நாள் கூட ஷூட்டிங்கில் நடந்தது சொன்னதே கிடையாது.
<laughs> ஷேர் பண்ணது
ஒண்ணுமே சொல்ல மாட்டார்.
அதுக்கான நேரம் இருந்திருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு பரபரப்பா இருந்ததுல ஒரு காரணமா இருந்திருக்கலாம் இல்லையா?
அது அது கரெக்ட். அதுவும் கரெக்டு. இன்னொன்னு எல்லாம் பொடி பொடி இவங்ககிட்டலாம் என்னதான் சொல்றது.
படி- <laughs>